அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. குருவே சரணம். Gopuram Tv நேயர்களுக்கு என் பக்திபூர்வமான வணக்கங்கள். காஞ்சி மகாபெரியவா தன்னுடைய பக்தர்களை என்றென்றும் கைவிடவே மாட்டார். கைவிட்டதே கிடையாது. இன்று வரை காப்பாற்றி கொண்டு வருகிறார். அது எந்த அளவுக்குன்னு பார்த்துட்டோம்னா, தனக்கு தன்னுடைய சரீரத்திற்கு ஒரு துக்கம் வந்தால் கூட அதை அவர் பொருட்படுத்தியதே கிடையாது. பக்தர்களின் நலன், பொதுமக்களின் நலன், இதை மட்டுமே தன் கருத்தில் கொண்டு வாழ்ந்து வந்தார் நம் மகான் என்றால் அது மிக மிகச் சரியானதே. ஒரு முறை என்னார்து, காஞ்சி ஸ்ரீமடத்தில் அதிகாலையிலிருந்தே கூட்டம். மகானை தரிசிப்பதற்காக பல பக்தர்கள் வெளியூர்லேருந்து வந்துட்டே இருக்கா. அப்பொழுது அந்த கூட்டத்தில் ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்தினர் வந்து தன்னை தாங்களே சேர்த்து கொள்கிறார்கள் அந்த வரிசையில். அப்படி இந்த பார்க்கும்போதே தெரியுது, அப்பா, அம்மா, ஒரு பையன். அந்த பையனுக்கு ஒரு முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயது இருக்கும்னு தெரிகிறது. அந்த அப்பாவும் அம்மாவும் வந்து அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்க, அந்த மகன், அந்த பையன் மட்டும் அந்த வரிசையில் நிற்காமல் ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்கிறான். அதாவது அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் ஸ்ரீமடத்திற்கு மிக மிக புதியவர்கள் என்பது தெரிகிறது, புலப்படுகிறது. ஆனால் அந்த பையன் ஏன் வந்து நிற்க மாட்டான் வரிசையில்? முப்பது வயது இருக்கும், முப்பது முப்பத்தைந்து வயது இருக்கும், ஏன் நிற்க மாட்டேங்கிறான் அப்படின்னு பார்த்தால், ஏதோ ஒரு தீராத கஷ்டம் அவனை பிடிச்சி வாட்டுறது என்பது அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுதே புரிந்து கொள்ள முடிகிறது. ஏதோ ஒரு போக்க முடியாத கஷ்டம் அவருக்கு இருக்கு, அவருடைய முகத்திலிருந்தே அது புலப்படுகிறது. அவரால் நிற்கக்கூட முடியல. அப்படி என்ன கஷ்டம்? அடிக்கடி வயிற்றை பிடிச்சிக்கிறார், அடிக்கடி ரெண்டு கைகளையும் இப்படி கட்டிக்கிறார், குனிஞ்சுண்டு உட்காந்துக்கிறார். தீராத வயிற்று வலியில் அவர் அவதிப்படுறார். இப்பொழுது அவர் அப்படி கஷ்டப்படுறார் என்பதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் அந்த தாய் தந்தையர். அவர்களுக்கும் ஒரே மன கஷ்டம். இப்படி நிகழ்ந்து கொண்டிருக்க மகானே அதை பார்த்துடுறார். பார்த்துட்டு அந்த பையனை கிட்ட அழைக்கிறார். இங்கே வாப்பா, என்னாச்சு அப்படின்னு தாய் உள்ளத்தோடு வாத்சல்யத்தோடு அவர் கேட்டது தான் பாக்கி. எப்படி ஒரு தாயார் கேட்கும்பொழுது ஒரு குழந்தை அப்படியே கொட்டும் இல்லையா உள்ளே இருக்கிறதெல்லாம், அப்படி அந்த அழுதுண்டே அந்த பையன் நம்முடைய அப்பா அம்மா எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிடுறா. அந்த பக்தர் சொன்னது, அந்த பையன் சொன்னது இதுதான். பெரியவா, எனக்கு பல ஆண்டுகளாக தீராத வயிற்று வலி இருக்குது, என்ன பண்ணியும் அந்த வயிற்று வலி சரியாகவே மாட்டேங்கிறது. எவ்வளவோ சிகிச்சை பண்ணியாச்சு, எவ்வளவோ வைத்திய முறைகளை பார்த்தாச்சு, என் வயிறு வலி சரியாகவே மாட்டேங்கிறது பெரியவா.
எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி நாளுக்கு நாள் இது ஜாஸ்தி ஆகிட்டே தான் போகிறது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்களோட குருநாதரான ஸ்ருங்கேரி பெரியவாள்கிட்ட போனோம். அவர்கிட்ட போய் இது மாதிரி நாங்கள் சொன்னோம், தீராத வயிற்று வலி என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு. அப்போது ஒரு க்ஷணம் யோசிச்சுண்டா அவர், நீங்கள் நேர காஞ்சிபுரம் போங்கோ, அங்கே போய் நீங்கள் மகா பெரியவாளை வேண்டிக்கோங்கோ, மகா பெரியவா நிச்சயமாக உங்களை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டார். அதனால தான் பெரியவா உங்களை நம்பி வந்துட்டோம், எங்களுக்கு வேறு எந்த கதியும் கிடையாது, பார்க்காத மருத்துவர் இல்லை, எடுத்துக்காத சிகிச்சை முறைகள் இல்லை, எனக்கு வயிற்று வலி சரியாக போகிற மாதிரியே தெரியல, ஒருவேளை இதுதான் என்னோட விதி, நான் வயிற்று வலியோடையே நான் வாழ்ந்துட்டு வரணும்னு எனக்கு இருந்ததுன்னா நான் பேசாமல் என் உயிரை உங்கள் பாதத்திலேயே விட்டுடுறேன் பெரியவா, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நீங்கள் தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும், நான் வாழ்கிறதா இல்லையான்னு அப்படின்னு கேட்டு அழறார். எல்லாரும் பார்க்குறா, ஆனால் இப்படி ஒரு புலம்பல் அவர் செய்கிறாருன்னா அவருக்கு எவ்வளவு அந்த வயிற்று வலி அவரை வாட்டி இருக்க வேண்டும், அது எவ்வளவு கொடூரமானதாக இருந்திருக்க வேண்டும், அந்த வயிற்று வலி எவ்வளவு சீற்றம் கொண்டதாக இருந்திருக்க வேண்டும்னு அங்கே இருந்த எல்லாரும் மெதுவாக புரிஞ்சுக்கிறா. இப்பொழுது மகாபெரியவா பார்த்தாராம், ஓஹோ அவரே சொல்லிட்டாரா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாராம். யாரை? ஸ்ருங்கேரி பெரியவாளை கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னதுமே சரி அப்படின்னு அந்த பக்தரை பார்த்தார் மகான். ஒரு க்ஷணம் அப்படி உற்று பார்த்து விட்டு இரண்டு கண்களையும் மூடி தியானம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். ஒரு ஐந்து நிமிடங்கள் ஒரு பத்து நிமிடங்கள் ஆறுது கண்களை திறக்கல மகான். அந்த ஐந்து நிமிடங்கள் தாண்டியதுமே அப்படியே மெதுவாக தன்னுடைய வயிற்று வலி குறைந்து கொண்டே வருவதை உணர்கிறார் அந்த பக்தர். அப்படியே அந்த நிமிடங்கள் கடக்க கடக்க அப்படி மகான் கண்களை திறந்து பார்த்ததுமே இவருடைய வயிற்று வலி பரிபூர்ணமாக குணமாகி விடுகிறது. வயிற்று வலியே இல்லை அவருக்கு. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இருந்த நபர் தான் இவரா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு குரலில் ஒரு புத்துணர்ச்சியோடு ஒரு தெம்போடு, பெரியவா என்னோட வயிற்று வலி சரியா போயிடுது பெரியவா, கருணாமூர்த்தியே என்னை காப்பாத்திட்டேலே அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணி பரிபூர்ணமாக நான் குணமாயிட்டதை உணர்றேன் பெரியவான்னு அவர்கிட்ட கை நீட்டி பிரசாதம் வாங்க மகான் சிரிச்சுண்டே பிரசாதத்தை கொடுத்து அனுப்பிடுறார். இந்த விஷயம் நிகழும் பொழுது மகானின் அருகிலேயே இருந்து இதை கவனித்து கொண்டிருந்தவர் தான் ஸ்ரீமடத்தின் பாலு மாமா அவர்கள். பாலு மாமா ஸ்ரீமடத்தோடு தொடர்பில் இருந்தும் இருக்கும் இருந்த அனைவர்களுக்குமே தெரியும் அவர் எப்படி அணுக்க தொண்டராக சேவையாற்றியுள்ளார் என்பது. அவர் இதை பார்த்துட்டே இருக்கார். இதுக்கு மேலே என்ன ஆறுதுங்கிறதையும் அவர் பார்த்துட்டு வரார். நாட்கள் ஆக ஆக அடுத்த நாளிலிருந்தே மகான் ஏதோ ஒரு வாட்டத்தோடு காணப்படுகிறார். அவரிடத்தில் எப்பொழுதுமே இருக்கும் அந்த புத்துணர்ச்சி இல்லை, அந்த மலர்ந்த முகம் இல்லை, ஏதோ ஒரு இருண்ட முகமாக இருக்கார். அடிக்கடி வயித்தை பிடிச்சி சுருண்டு சுருண்டு படுத்துக்கிறார் மகான்.
ஆக அந்த வயிற்று வலியை மகான் வாங்கி கொண்டிருக்கிறார் இல்லையா? நாள் ஆக ஆக அந்த வயிற்று வலி தீவிரமடைந்து கொண்டே வருகிறது. அதாவது அவரால் இயல்பாக தன்னுடைய காரியங்களை செய்ய முடிவதில்லை என்பதை பாலு மாமா உணர்ந்து கொள்கிறார். எல்லாருக்குமே தெரியறது மகானுக்கு தீராத வயிற்று வலி இருக்கு அப்படின்னு. இதில் இன்னும் ஒரு கஷ்டம் என்னது இந்த பாலு மாமாவுக்குன்னு பார்த்துட்டோம்னா, ஸ்ரீமடத்தில் பரிசாரகராக, அதாவது அடுப்பங்கரையை பார்த்து கொண்டது அனைவருக்கும் மகானுக்குமே வந்து பிக்ஷையை தயார் செய்து கொடுப்பது, சமைத்து கொடுப்பது அவர்தான். ஒருவேளை தான் செய்து கொடுக்கும் பிக்ஷையில் ஏதோ ஒரு குறைபாடு வேறு இருந்திருக்கு போல் இருக்கிறது, அதனால தான் மகானுக்கு வயிறு வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வைத்தீஸ்வரா வைத்தியநாதா மகாபெரியவாளை காப்பாத்துங்கோன்னு தான் இருந்த இடத்திலிருந்தே வேண்டிக்கிறார். ஏன் வைத்தியநாத சுவாமியை வேண்டிக் கொள்கிறார்? அவர்தான் வைத்தியருக்கெல்லாம் வைத்தியர் இல்லையா? பாலாம்பிகேச்ச வைத்தியேச்ச பவரோக ஹரேதிச்சன்னு சொல்கிறோம். ஆக யார் ஒருவர் அவரை அழைக்கிறாரோ, வைத்தியநாதரை அழைக்கிறாரோ, எவ்வளவு பெரிய ரோகமாக இருந்தாலும் அதை அவர் தீர்த்து வைப்பார். இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், அந்த பாலு மாமா அவருடைய குலதெய்வமே வைத்தியநாத சுவாமி தான். எப்படியாவது மகாபெரியவாளை காப்பாத்துங்கோ வைத்தியநாத சுவாமின்னு இருந்த இடத்துல இருந்தே பிரார்த்திச்சுக்கிறார். நாளாக ஆக பெரியவாளோட வலி தீவிரம் அடையிறதை உணர்ந்த அவர், நம்ம பேசாமல் நேரில் போய் பகவானை வேண்டிண்டு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சிண்டு நேர மகாபெரியவாள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போகிறதுக்காக வரார். பெரியவா, நான் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனோம், அனுமதி கொடுங்கோ பெரியவா அப்படின்னு வேண்டிக்கிறார். மகாபெரியவா அப்படியே பார்த்தாராம். பார்த்துட்டு, ஏண்டா பாலு, நான் தான் உன் குலதெய்வம் வைத்தியநாத சுவாமின்னு சொல்லுவியே, இன்னைக்கு என்னடானா என்னை விட்டுட்டு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்டாராம். இவரால் சொல்லவா முடியும் பெரியவா உங்களுக்காக தான் வேண்டிக்கிறேன்னு? தப்பாச்சே. இல்லை பெரியவா, சின்ன வயசில் எனக்கு முடி கொடுக்கும்போது அப்பா அம்மா அழைச்சிட்டு போனா அப்புறமா குலதெய்வம் கோயிலுக்கு போகவே முடியலை பெரியவா, அதனால் நான் இப்போ போயிட்டு உடனே வந்துடுறேன் பெரியவா, தயவு செஞ்சு அனுமதி கொடுங்கோ பெரியவான்னு கெஞ்சாத குறையா கேட்க, சரி போயிட்டு சீக்கிரமாக வந்துடு அப்படின்னு மகான் பிரசாதம் கொடுத்து அனுப்ப அங்கிருந்து இவர் கிளம்புறார். நேர வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வரார். அங்கு வைத்தீஸ்வரன் கோயிலில் அன்று ஒரு வழக்கம் இருந்தது, இன்றும் உள்ளது. அதாவது யார் ஒருவருக்கு உடம்பு முடியலையோ, கையில் முடியலையோ, இல்லை கால் வலியோ, இல்லை தலை வலியோ, என்ன செய்வார்கள்னா அதை அந்த காணிக்கையாக, உதாரணமாக வெள்ளியில் ஒரு கை வாங்கி போடுறேன், வெள்ளியில் ஒரு கால் வாங்கி போடுறேன், வெள்ளியில் ஒரு தலைப்பகுதி கிடைச்சா வாங்கி போடுறேன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயங்களை வேண்டிப்பா. இப்போது மகா பெரியவாளுக்கு வயிற்று வலி என்பதனால் இவர் என்ன வேண்டின்றிருக்காருனாக்க, நான் வெள்ளியில் வயிறு வாங்கி போடுறேன், பெரியவாளுக்கு சரியாக போகணும்னு வேண்டின்னு இருக்கார். இப்போ நேரம் வந்தார், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனார், தையல் நாயகி அம்பாளை சேவிச்சார், பகவானை சேவிச்சார், சுப்பிரமணிய சுவாமியை சேவிச்சார். இப்போ எங்கே வெள்ளியில் வயிறு கிடைக்கும்னு தேடிண்டு வெளியே வரார்.
இப்போ அந்த வயிறு வாங்கி ஆகணுமே. எல்லா கடையிலையும் போனால் கை இருக்குங்கிறாங்க, கால் இருக்குங்கிறாங்க, ஆனால் வயிறு மட்டும் இல்லை. வயிற்று பகுதியில் செய்ய வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு விக்கிரகம் அந்த அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. என்னடா அது, நமக்கு நம்ம பெரியவாளுக்கோ வயிற்று வலி, அதனால தானே நம்ம வந்து வயிற்று பகுதியை வாங்கி போடலாம்னு வந்தோம், இங்கே கிடைக்கலையே, நம்ம என்ன பண்ணுறது, எப்படி பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணுறதுன்னு தெரியாமல் கோயில் வாசல்லையே அங்கே இருந்த ஒரு பெரிய போஸ்ட், அந்த கம்பத்து பக்கத்தில் நின்றுட்டு ஒரு பெரியவா பெரியவாளை வேண்டிண்டு வைத்தியநாத சுவாமியை வேண்டின்னு நிற்கிறார். எப்படி பண்ணுறது, எப்படி நிறைவேற்றுறதுன்னு. அப்பொழுது ஒரு வயதான பாட்டி அங்கே வரா. அந்த பாட்டியை இவர் பார்த்ததில்லை, அந்த பாட்டிகிட்டே அவர் பேசினதும் இல்லை. அந்த பாட்டி இவர்கிட்ட வந்து, என்ன சாமி வெள்ளியில் வயிறு வேணுமா, அது கடையிலெல்லாம் கிடைக்காது சாமி, நீங்கள் நேராக கோவில் ஆஃபீஸ்க்கு போங்க, கோவில் அலுவலகத்தில் அதிகாரி இருப்பார் இல்லையா, அந்த ஆஃபீஸர்கிட்ட போய் கேளுங்க, அவர் வேற யாராவது போட்டதை எடுத்து வச்சிருப்பாரு, நீங்கள் காணிக்க தொகையை கொடுத்தா கொடுத்துருவார், சரியா, வாங்கி போட்டு பிரார்த்தனையை முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி போயிட்டா. இவருக்கு நான் அந்த பாட்டிகிட்ட ஒன்றும் சொல்லவே இல்லையே, நான் அந்த பாட்டிகிட்ட வெள்ளி வயிறு வேணும்னு கேட்டேன்னா என்ன, அந்த பாட்டி யாருன்னே தெரியாதே, அவங்களாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்களேன்னு அப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த பாட்டி வேகமாக நடந்து போயிடுறா. இப்போ அந்த பாட்டி யார் என்ற ஆராய்ச்சியில் ஈடுபடுவதற்கான காலம் இவருக்கு இல்லை. ஏன்னா உடனடியாக பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணி ஆகணும், அடுத்த நாளே காஞ்சிக்கு போகணும். அதனால இவர் என்ன பண்ணுறார், நேர ஆலய அலுவலகத்துக்கு போகிறார். அங்கு போனாலுமே நான் ஸ்ரீமடத்திலிருந்து வரேன், பெரியவாளுக்கு வைத்த வழின்னு சொல்ல முடியாதே. அப்போ என்ன பண்ணுறது, வேற மாதிரி பேச்சு கொடுத்து அப்படியே ஒரு சம்பாஷணையை ஏற்படுத்தி கொள்கிறார் அந்த அதிகாரியோடு. அப்பொழுதுதான் தெரிகிறது, இவருடைய ஊரான மன்னார்குடியும் அதிகாரியின் ஊரான மன்னார்குடியும் ஒரே இடம், இருவரும் தங்கினது ஒரே இடத்தில், இருவரும் படித்தது ஒரே பள்ளியில் அப்படின்னு. ஆக அந்த அதிகாரியும் இவரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். இப்படி ஒரு பேச்சு வளர்ந்து அப்போ சொல்கிறார், எனக்கு ஒரு பிரார்த்தனை இருக்குது, வெள்ளியில் வயிறு வாங்கி போடுறதா பிரார்த்தனை பண்ணியிருந்தா எங்கேயுமே கிடைக்கலப்பா, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லும் பொழுது, இதோ தரேனே அப்படின்னு ஆலயத்தின் கஜானாவிலிருந்து ஒரு வெள்ளி வயிறு எடுத்து தரார். அதோடைய காணிக்கை தொகை அன்று எழுநூற்றி ஐம்பது ரூபாய் போல இருக்கு. அதை காணிக்கையாக கொடுத்து அதை பெற்றுக்கொள்கிறார் ஸ்ரீமடத்தின் பாலுமாமா. அதை வாங்கிட்டு வந்து அதை பகவான்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு, பகவான் சந்நிதியில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அதை மீண்டும் காணிக்கையாகவே செலுத்தி ஆ பெரியவாளுக்கு வயிறு வலி சரியாக போயிடணுமேன்னு வேண்டிண்டு பிரதட்சணமாக வந்து நேராக காஞ்சிக்கு வந்துடுறார் ஸ்ரீமடத்தின் பாலுமாமா. அப்படி அவர் காஞ்சிக்கு வந்தது தான் வந்தார். நேராக வந்தோடனே மகானை பார்த்தாராம். மகான் அப்படி பார்த்து சிரிச்சாராம். என்னது, என்னோட வயிற்று வலியை கொண்டு போய் வைத்தீஸ்வரன்ட்ட விட்டுட்டையாக்கும் அப்படின்னு கேட்டு சிரிச்சுண்டே ஆசிகளை பொழிஞ்சாராம்.
இவர் வைத்தீஸ்வரன் கோயில் போறேன்னு மட்டும்தான் பெரியவாள்கிட்ட சொன்னார். பெரியவாளோட வயிற்று வலிக்காக நான் பகவான்கிட்ட வேண்டிக்க போறேன்னு சொன்னாரா? காணிக்கையா செலுத்த போறேன்னு சொன்னாரா? ஒன்றுமே சொல்லலையே. மகான் எப்படி அறிந்தார்? மகான் யார்? சிவஸ்வரூபமாகத்தான் நாம் அவரை பார்த்து வருகிறோம் இல்லையா? அந்தர்யாமியாக அனைத்து பக்தர்களின் ஹிருதயத்திலும், ஹிருதயாலீஸ்வரன் ஏன் சொல்றோம் அந்த பகவானை, அனைத்து பக்தர்களின் இதயத்திலும் இருந்து வீட்டிலிருந்து அனைவரின் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுபவர் அவர். அதனால்தான் நல்ல சிந்தனைகள் மட்டுமே நமக்குள் இருக்கும் பொழுது நமக்குள் பக்தி பூரணமாக வளர்ந்து வருகிறது. வேறு எந்த சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் இருக்கும் பொழுது நம்முடைய இதய சிம்மாசனத்தில் நம் குருநாதரே வந்து அமர்ந்து கொள்கிறார் இல்லையா? ஆக நாம் என்ன கஷ்டத்தோடு அந்த பகவான்கிட்ட போனாலும் சரி, அந்த மகான்கிட்ட போனாலும் சரி, தீர்த்து வைப்பாரா அந்த சந்தேகமே நமக்கு தேவையில்லை. தன் சரீரத்திற்கே ஒரு துக்கம் வந்தாலும் பரவாயில்லைன்னு தன் பக்தர்களின் நலனுக்காக அருளாசிகளை பொழிபவர் அந்த மகான் என்பதை நாம் இதிலிருந்து கண்டுகொண்டோம் இல்லையா? சக்ருத் ஸ்மரண மாத்திரேன பவரோக விநாசகே சந்திரசேகர பாதாப்ஜே வாசேதாம் ஹிருதிமே சதா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.